Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில் காண்பது திருவாரூரில் நடைபெற்ற போதைப் பொருட்களுக்கு எதிரான மாபெரும் விழிப்புணர்வு பேரணி. இதில் சிறுவர்கள் முதல் பெண்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இப்பேரணியானது நடைபெற்றது. திருவாரூரில் நடைபெற்ற தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் சார்பில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி திருவாரூர் நகராட்சி பகுதியிலிருந்து புறப்பட்டு பழைய பேருந்து நிலையம் வரை நடைபெற்றது. இதில் ஆர்வமுடன் சிறுவர்கள், பெண்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கையில் போதைப் பொருட்களுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் முழக்கமிட்டவாறே பேரணியாக தெற்கு வீதி, கீழ வீதி, பனகல் ரோடு வழியாக பழைய பேருந்து நிலையம் வரை சென்று அங்கு நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அல்லாஹு அக்பர். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை, சிக்கி சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை வீரியமிக்க பிரச்சாரத்தால், வீரியமிக்க பிரச்சாரத்தால் மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம். விதவிதமான போதையினாலே விடலை பிள்ளைகளும் அழிகிறது, விடலை பிள்ளைகளும் அழிகிறது, ஆரோக்கியத்தை இழக்கிறது, ஆயிரம் எல்லாம் குலைகிறது, ஆயிரம் எல்லாம் குலைகிறது. தாலிக்காக பழக்கத்தை செய்கிறாய், இறப்பை நோக்கி செல்கிறாய். இளமை என்னும் சீரிய பருவத்தை, இளமை என்னும் சீரிய பருவத்தை சீரழித்து சிரிக்கின்றாய்.
மதுவை வாடிக்கையாக்கிக் கொள்ளாதீர். விலை மதிப்பற்ற உயிரும் உடலும், விலை மதிப்பற்ற உயிரும் உடலும்.
இளைஞர்கள் கையில் என்பார்கள், இளைஞர் கையில் என்பார்கள், இளைஞர்கள் கையில் என்பார்கள். இன்றைய நிலையில் இளைஞர்களோ, இன்றைய நிலையில் இளைஞர்களே, இன்றைய நிலையில் இளைஞர்களோ.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின்.